3-4 டேஸாக. அதுக்கு ஃபஸ்ட் எல்லோரும் மன்னிக்கணும். எல்லாரும் எல்லாருக்கும் thanks சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து சக்தி ப்ரோ அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். லாஸ்ட் படமும் பண்ணார். அண்ட் இந்த படமும் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தார், நல்லா பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் தானியா thank you ஒரு போலீஸ் நடித்ததுக்கு. அண்ட் சரஸ் பண்ண கேரக்டர் வந்து யாருமே ஒத்துக்கல. ஸோ பாலாஜி என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாருன்னு தெரியல, அவங்க நடிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ தான் ஷரீஃப் பற்றி எனக்கு தெரியும், டைரக்டர் ஷரீஃப் பற்றி. அவர் யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலன்ட்டு. நான் என்கிட்ட கதை சொல்லும்போது ஏதோ சொன்னீங்களே, ப்ரொஃபைல் ஏதோ சொன்னார், ஏதோ சொன்னார். பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆப்வியஸ்லி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து நிறைய பேர் பெரிய இடங்கள்ல இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இடம் ஷரீஃப் பிடிப்பார். இங்கே உதய் அவருக்கு எனக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி டெய்லி இன்னைக்கு காலைல கூட சண்டை போச்சு. And Madhu sir, welcome to Tamil cinema. இது நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி. படம் ஓடும், ஜாலியாக அடுத்த படம் எடுங்க. சக்தி சாரே வந்து பண்ணுவார். அடுத்து வேற விட்டுட்டா மன்னிச்சிருங்க எல்லாரும். சாரி, எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ரீம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து மெயினாக வந்து மது சார் அவரோட ட்ரீம் இது, இந்த படம் வந்து பெருசாக ஓடணும் அப்படின்ட்டு. அவர் அதான் ஃபஸ்ட்டு இந்த டைட்டில், ப்ரொடக்ஷன் டைட்டில்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியானார். ரெண்டாவது வந்து எங்கள் கேமராமேன் பாலாஜி, அவங்களோட ஒய்ஃபோட மிகப்பெரிய ட்ரீம் பாலாஜி பேர் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ட்டு. பட் அவங்க இல்லை, இந்த படம் ஷூட் பண்ணும்போது இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த படம் ரிவ்யூ நீங்கள் டெஃபினட்டாக நல்லா எழுதணும். Thank you.
ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அப்புறம் ஏதாவது ஸ்பெஷலா இது.
அது எனக்கே தெரியல, சரி தான் சொன்னார் 25 படம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் சரி அப்படி கணக்கு போட்டு பார்த்தா இல்லது ஒரு 1 டே போனது 2 டே போனது எல்லாம் சேர்த்து போட்டு 25. சரி ஓகே நல்லா இருக்கேன். 25th film
actually அதெல்லாம் சேர்த்தா 36, அதெல்லாம் மைனஸ்.
36 films பண்ணியிருக்காங்க.
சேர்த்து 36.
படமாக பண்ணது 25.
நாங்கள் கரெக்டாக வச்சிருக்கோம் கணக்கு.
ஓகே, 25th film வந்துட்டு உங்கள் எல்லாரும் முன்னாடி வந்து நின்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு நல்ல ரிவ்யூஸ் டெஃபினட்டாக கொடுப்பீங்க. ஏன்னா ஒரு புதுமையான ஒரு லைன் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவங்க சொன்ன மாதிரி வரல. கேட்டோடனே ஒரு புதுசாக இருந்துச்சு. கதையை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஷரீஃப் சொன்னப்பே தோணுச்சு எனக்கு, ஏன் இப்போ நம்ம சீரியஸ் எதுக்கு, நம்ம ஆஸ் யூஷுவல் காமெடியாக பண்ணலாமேன்ட்டு. இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரெண்டு மூணு பெரிய டைரக்டர் பேர்லாம் சொன்னார். நான் அவங்ககிட்ட இருந்து வரேன்ட்டு. ஓ பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது இவர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து. So thank you. So உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்டு தாசரதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்காரு. அண்ணன் வந்து
படத்தோட டீம் எல்லாரும் வருவாங்க.
சூப்பராக எல்லாம் வருவாங்களா?
படத்தோட டீம் எல்லாரும்
ஓகே. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி and thank you, thank you.
படத்துல மூணு ஹீரோயின் இருக்காங்க.
அதுங்க வாங்க திரும்ப. படத்தில் மூணு ஹீரோயின். ஆமாம், தானியா, சரஸ், நந்திதா.
நந்திதா,
ஆமாம்,
யார் ரொம்ப க்ளோஸ் உங்களுக்கு?
எனக்கா மூணு பேரும் ரெண்டு பேரும் க்ளோஸ் தான். ஏன்னா நந்திதா வரல, அதனால இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் தான். என்கிட்ட சரஸ் நம்பர் இல்லை, தானியா நம்பர் இருக்குது. So okay.
Saras number நீங்க கேட்டீங்களா?
ஆமாம், அவங்க தரல.
சரஸ் மைக்கு கொடுங்க. ஷூட்டிங் முடிச்சுட்டு கேட்டீங்களா? ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி கேட்டீங்களா?
இல்லை, ஷூட்டிங் டைம்ல தான். நான் ஆக்சுவலி எதுக்கு சரஸ் நம்பர் கேட்டேன்னா,
Vaibhav, we've texted.
Sorry,
We've texted on WhatsApp.
Text அனுப்புனாங்களா?
ஓ ஏன் நான் ஏன் கேட்டேன்னு சொல்ல வரேன். நான் வந்து சரஸ் மேனன் வந்து ராஜீவ் மேனன் சாரோட டாட்டர். ஸோ அவங்க அப்பாவோட பேசுறதுக்கு சில ஃபோட்டோகிராஃபி விஷயங்கள்லாம் வந்து தெரியணும், எப்படி ஸ்க்ரீனில் வந்து இந்த பேட் சைட் குட் சைட்லாம் வந்து கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அந்த நம்பர் கேட்டேன். மற்ற நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
இந்த நம்புற மாதிரி இல்ல. இருங்க, எங்க மக்கள் உங்களை கேள்வி கேட்பாங்க. நீங்க உட்காருங்க.
கண்டிப்பாக.
நீங்க இப்போ உட்காரலாம்.